அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம், ரோட் ஷோக்களுக்கு தமிழக அரசு வகுத்துள்ள வரைவு வழிகாட்டு நெறிமுறைகள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்கிட கேட்கலாம். ஆனந்த், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்கள், ரோட் ஷோக்கள் உள்ளிட்டவைகளுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பாக வரைவு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து அது தொடர்பான அறிக்கையை தமிழ்நாடு அரசின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. கரூரில் செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay நடத்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் சிக்கி 41 பேர் பலியாகினர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் ரோட் ஷோக்கள் நிகழ்ச்சிகளுக்கு வழிகாட்டு விதிமுறைகளை வகுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏராளமான வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குகளை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் வழிகாட்டு விதிமுறைகளை 10 நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்குகள் அனைத்தும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி அருள்முருகன் ஆகியோருடைய அமர்வில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜராகியிருந்த அரசினுடைய கூடுதல் தலைமை வழக்கறிஞர் அந்த அறிக்கையினை, வரைவு அறிக்கையினை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். மேலும் அவர் தாக்கல் செய்துவிட்டு ரோட் ஷோக்கள் மற்றும் பொதுக்கூட்டங்கள் கட்சிகள் சார்பில் நடத்தப்படும் அந்த கூட்டங்களுக்கு ஒரு பொதுவான வரைவு விதிமுறைகளை வகுத்திருப்பதாகவும், ஆனால் ஒவ்வொரு விதியையும் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் எதிர்க்கும் என்பதால் வரைவு விதிமுறைகளை நகல்களை யாருக்கும் வழங்கக்கூடாது எனவும், அதே போன்று தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட மனுதாரர் கட்சிகளுக்கு வழங்கக்கூடாது எனவும் எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் மனுதாரர் தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர்கள் வரைவு விதிகள் என்ன என்று எங்களுக்கு தெரிந்தால்தான் அது குறித்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க முடியும், வரைவு விதிகள் குறித்து கருத்துக்கள் தெரிவிக்கக்கூடாது என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தெரிவித்தனர். வரைவு வழிகாட்டு விதிகள் நகல்களை தங்கள் தரப்பிற்கு வழங்க வேண்டும் என கூறி அதிமுக, அதே போன்று தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் மனுதாரர்கள் சார்பில் ஆஜராகின்ற வழக்கறிஞர்கள் கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து மனுதாரர்கள் அனைவருக்கும் இந்த வழக்கு தொடர்ந்த அனைவருக்கும் வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்பான அந்த வரைவு விதிகளை தாக்கல் செய்ய அளிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசிற்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், தேசிய மக்கள் சக்தி கட்சி உள்ளிட்ட மனுதாரர்கள் அனைவருக்கும் வரைவு வழிகாட்டு விதிகள் நகல்களை வழங்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் வரைவு விதிகள் தொடர்பான அவரவர் கருத்துக்களை தெரிவிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கினுடைய அடுத்த கட்ட விசாரணையை நவம்பர் 27ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.